ஹலோ விவர்ஸ், மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. திமுக சார்பில் வழக்கறிஞர் வில்சன், கவிஞர் சல்மா, எஸ்.ஆர். சிவலிங்கம் மற்றும் மாநில தலைவர் கமலஹாசன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். அதிமுக சார்பில் வழக்கறிஞர் இன்பத்துரை மற்றும் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அவைத் தலைவர் தனபால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா களமிறங்குகின்றனர். 2024 மக்களவை தேர்தலின் போது 5 மக்களவை இடங்களுடன் சேர்ந்து ஒரு மாநிலங்களவை இடம் ஒதுக்கப்படும் என்று அதிமுக தங்களுடன் ஒப்பந்தம் செய்வதாக தேமுதிக தரப்பில் கூறப்பட்டது. ஆனால் அதிமுகவோ அதை முற்றிலும் மறுத்துவிட்டது. இதனால் தேமுதிக கடும் அதிருப்தியை அடைந்தது. தேமுதிகவினுடைய எல்.கே. சுதீஷ் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசினார். ஆனாலுமே பலன் இல்லை. இந்த சூழலில் தேமுதிகவுக்கு 2026இல் மாநிலங்களவை தேர்தலில் இடம் ஒதுக்கப்படும் என்று அதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவினுடைய இந்த அறிவிப்பை தேமுதிக வரவேற்று பேசாமல் இருப்பது அக்கட்சி வேறு முடிவெடுக்க வாய்ப்புகள் உள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சனங்கள் கருதுகின்றனர். திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மறைந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்துக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வரவேற்ற தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அதிமுக 2026இல் மாநிலங்களவை இடம் கொடுப்பதாக சொன்னதற்கு பெரிய அளவில் ரியாக்ஷன் காட்டவில்லை. பிரேமலதாவினுடைய இந்த அணுகுமுறை குறித்து விசாரிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைத்திருக்கின்றன. திமுக தரப்புடன் தேமுதிக தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். திமுகவும் தேமுதிகவை சட்டமன்ற தேர்தலில் தங்களுடைய பக்கம் வர விரும்புகிறது. தேமுதிகவுக்கு முன்பு போல வாக்கு வங்கி இல்லாவிட்டாலுமே கூட தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்ட கட்சி. ஒவ்வொரு தொகுதியிலும் ஆதரவாளர்கள் உள்ளனர். அதே சமயம் குறைவான இடங்களை கொடுத்து இணைத்து கொள்ளலாம். இதனால் எதிர்க்கட்சிகளினுடைய பலத்தை குறைக்க முடியும் என கணக்கு போடுகிறது. தேமுதிகவை பொறுத்தவரை அதிமுக கூட்டணிக்கோ தவெக கூட்டணிக்கோ சென்றால் கேட்கக்கூடிய எண்ணிக்கையில் தொகுதிகளை கேட்டு பெறலாம். ஆனால் அவை வெற்றியாக மாறுமா என்றால் கேள்விக்குறிதான். இந்த முறை கட்டாயம் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேமுதிகவுக்கு தேவை. எனவே திமுக பக்கம் செல்வதுதான் சரியாக இருக்கும் என்று முடிவெடுத்து காய் நகர்த்துகிறார்கள். அதே சமயம் அதிமுகவுக்கான கதவை மூடவும் மாட்டார்கள். ஏனெனில் அதிமுக பக்கம் தங்களுக்கு எந்த நேரமும் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை காட்டிக்கொண்டே வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் சீட்டுகளினுடைய எண்ணிக்கையை உயர்த்த முடியும் என்று நம்புகிறார்கள். எனவே இன்னும் சில மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரைமறைவு பேச்சாளர்களாக வந்து பின்னர் தேர்தல் நெருக்கத்தில் தான் தேமுதிக தங்களுடைய கூட்டணியை எந்த பக்கம் என்று உறுதிப்படுத்தும் என்கின்றார்கள். அதிமுக இந்த முறை மாநிலங்களவை இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வேண்டாம் என்பதில் ஆரம்பம் முதலே உறுதியாக இருந்தது. ஏனெனில் இதற்கு முன்னர் ஜி.கே. வாசனும் அன்புமணி ராமதாசும் பதவியை பெற்றுக்கொண்டு மக்களவைத் தேர்தலில் தங்களுடைய கூட்டணிகளுக்கு வரவில்லை என்பது எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே பாதித்தது.
அதனால் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வேண்டும் என்றால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்பு நடக்கவுள்ள மாநிலங்களவை தேர்தலில் ஒதுக்கிக் கொள்ளலாம் என்று எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்துள்ளார். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற ஒரு அரசியல் தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.